Hi everybody, முதலில் வெளியாகுவது ஃபர்ஸ்ட் சிங்கிளா டீசரா? இன்னும் ஒரு வாரத்தில் தலைவரின் சொந்தங்களுக்கு டபுள் டமாக்கா கொடுக்க போகும் சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியா subscribe பண்ணீங்க, நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மாஸ் பிரம்மாண்டமான நடிப்புல இப்ப உருவாகி ரெடியாகி கொண்டிருக்கிற படம் தான் கூலி. இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் விரைவில் முடிவடை போகிறது. ஆல்ரெடி நைன்டி பெர்சன்ட் முடிஞ்சிச்சு அப்படின்ற தகவல் வெளிவந்திருந்தது. இந்த படத்துல மாபெரும் நட்சத்திர பட்டாளங்களுடன் இணைந்து ஒரு மாபெரும் குத்தாட்டம் போட்டிருக்காங்க நம்ம பூஜா ஹெக்டே. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் சத்யராஜ் அவர்கள், நாகார்ஜுனா அவர்கள், உபேந்திரா அவர்கள், அமீர்கான் அவர்கள் எல்லாரும் இணைந்து கலக்குறாங்க. இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டி இருக்கிறது. இந்த படத்துடைய இசை சொல்ல தேவையில்ல, அனிருத் அவர்கள். லோகேஷ் அவருடைய மரணமா ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல அற்புதமா படம் வந்திருக்கு அப்படின்னு எல்லா திரை விமர்சகர்களும் இப்போ ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் அப்படின்னு எல்லாரும் இப்போ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தமிழ் சினிமா வரலாற்றுல ஆயிரம் கோடி அச்சீவ் பண்ண போகும் முதல் படம் கூலி அப்படின்னு எல்லாரும் புகழாரம் சூட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா நம்ம தலைவருடைய டூ பாயிண்ட் ஓ தான் எட்நூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் கோடி கிட்ட ரீச் ஆயிருந்துச்சு. ஆல்ரெடி கபாலி படம் ஆயிரம் கோடி அச்சீவ் பண்ணதா லேட்டா சொன்னாரு. எது எப்படியோ ஜெயிலர் அச்சீவ் பண்ணிருக்கலாம். ஆனா சன் பிக்சர் அவங்க ஹிந்தியில கேட்கிற அந்த ரைட்ஸ், அதாவது ஓடிடி ரைட்ஸ் எட்டு வாரம் அப்படின்ற அந்த விதிமுறையை அவங்க அப்பயே உடைத்தெறிந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா கூலி படத்துக்கு ஆல்ரெடி பேச்சுவார்த்தை நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி ஓடிடி ரைட்ஸ்லேயே அவங்க மென்ஷன் பண்ணியாச்சு, எட்டு வாரத்துக்கு அப்புறம் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. கண்டிப்பா இந்தியில பெரிய திரையரங்குகள்ல எல்லா மேக்சிமம் திரையரங்குகளை வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இந்தியில மட்டும் அதிக திரையரங்குகளை வெளியாயிடுச்சுன்னா கண்டிப்பா ஆயிரம் கோடி கன்ஃபார்ம். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ்ல சொல்லவே தேவையில்ல, பட்டையை கிளப்பிடுவாரு. ஆல்ரெடி நீங்க ஜெயிலர்ல பார்த்திருப்பீங்க. ஆந்திராவில சொல்ல தேவையில்ல, கர்நாடகாவில சொல்ல தேவையில்ல, கேரளாவிலையும் சொல்ல தேவையில்ல, வேர்ல்டு வைடும் சொல்ல தேவையில்ல, அடிச்சு தும்சம் பண்ணிடுவாரு ஓவர்சீஸ்லயும். இங்க மீதி இருக்கிறது ஹிந்தியில மட்டும்தான். அங்க இரண்டாயிரம் மூன்றாயிரம் திரையரங்கு கிட்ட இருக்கு. ஆனா அங்க தலைவர் ஒரு ஐநூறு அறுநூறு திரையரங்கு கிடைச்சாலே போதும். ஆயிரம் கிடைச்சா எவ்வளோ பெஸ்ட் அடிச்சு தும்சம் பண்ணிடுவார், அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். அப்படியே வார் டூ அங்க தலைவருக்கு கிளாஷா வந்தாலும் ஆனா ஒரு நாட்கள்ல அந்த படத்தை தூக்கிடுவாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஏன்னா அந்த படத்துடைய எதிர்பார்ப்பு இப்போ படிப்படியா குறைந்து கொண்டே வருகிறது. உங்களுக்கே தெரியும். அந்த படத்தை டீசரை பார்த்து எல்லாருக்கும் நெகட்டிவா இப்போ ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அந்த படத்துக்கான வரவேற்பு கம்மியாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எது எப்படியோ வந்தா கூட தலைவர் கூட மோதி அவங்க முட்டி மோதி தான் போவாங்க. ஏன்னா அடி வாங்குறது நிச்சயம். ஏன்னா தலைவர் கூட இது வரைக்கும் எந்த படம் வந்து ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. தலைவர் எப்போதும் அவர் தான் கிங்கு அப்படின்றத நிரூபிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் வேற மாபெரும் நடிகர் பட்டாளம் பிளஸ் லோகேஷ் கனகராஜ், தலைவரை சொல்லவே தேவையில்ல, அனிருத் அவர்கள் பிரிச்சு மேய்ஞ்சிடுவாங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய டீசருக்காக, இந்த கூலி படத்துடைய டீசருக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதிரடியா ஒரு அப்டேட் என்னன்னா, ஆல்ரெடி நம்ம அனிருத் அவர்கள் ஃபர்ஸ்ட் சிங்கிளை முடிச்சிட்டாராம். எல்லா மியூசிக்லாம் போட்டு அருமையா பட்டையை கிளப்பி ரெடி பண்ணி வச்சுட்டாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஃபர்ஸ்ட் விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க தெரியுங்களா? நீங்க ஜெயிலர்ல பார்த்திருப்பீங்க, காவாலா பாடலுக்கு நம்ம அனிருத் அவர்களும் நெல்சன் அவர்களும் வந்து மிரட்டுவாங்க இல்லைங்களா? அப்படி நம்ம நெல்சன் அவர்களும் அனிருத் அவர்களும் பிளஸ் டி ராஜேந்திர அவர்களும் இந்த வீடியோல பங்கேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. கண்டிப்பா டி ராஜேந்திர அவர்கள் இதுல பங்கெடுக்கிறார் என்றால் கண்டிப்பா பாத்தீங்கன்னா சிக்குடு வைப்பா தான் இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, சிக்குடு வைப்பு அந்த டிஆர் உடைய அந்த டியூன்லயே வரும். ஆஹ் யார் உங்களுக்கு தெரியும், டி ராஜேந்திரன் உங்களுக்கு தெரியும். அவரு ரொம்ப பெரிய ஆக்டரு, ப்ரொடியூசரு, அது இல்லாம திரை, கதை, வசனம், நடனம், மியூசிக் எல்லாமே அவர் அத்துப்படி. அவரும் இந்த ப்ரொமோஷன்ல கலந்துருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் ஒரு ஒரு வாரத்துல கண்டிப்பா சன் பிக்சர் கிட்ட இருந்து நம்ம தலைவரின் ரசிகர்களுக்கு டபுள் டமாக்கா ரெண்டு அப்டேட் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. எந்தெந்த அப்டேட் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிங்கிளா இல்ல டீசரா அப்படின்னு தெரியல, இல்ல ரெண்டு அப்டேட் வருமா? ஏன்னா நமக்கு வந்து இப்போ டைம் கிடையாது. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக் முடிஞ்சிருச்சு. ஜூன் மாசம் ஜூலை ஒரு மாசம் தான் இருக்கு. ஆகஸ்ட் கணக்கு கிடையாது. ஏன்னா அது ஃபர்ஸ்ட் வீக். ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து படம் வர்ற அந்த ஒரு மூமெண்டா இருக்கும், கிளிம்ஸ் எல்லாம் வெளியிடுவாங்க. அந்த நேரத்துல இந்த மாசத்துக்குள்ளதான் எப்படியா இருந்தாலும் டீசரோ இல்ல ஃபர்ஸ்ட் சிங்கிளோ வெளியிடணும். அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச் எல்லாம் இருக்கு, ட்ரெய்லர் இருக்கு, நிறைய இருக்கு. அதனால அடுத்தடுத்த ப்ரொமோஷனுக்கு ஆல்ரெடி இவங்க எல்லாமே பினிஷ் பண்ணிட்டாரு நம்ம அனிருத் அவர்கள். இப்போ டீசருக்காக வெயிட் பண்ணிருந்தோம். ஆனா டீசரையும் சேர்த்து இப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிளையும் முடிச்சதுனால இப்போ எதை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணது அப்படின்னு கன்ஃபியூஷன்ல இருக்காங்களா நம்ம சன் பிக்சர் அவர்கள். எது எப்படியோ ரெண்டுத்தையும் ஒன்னாவே விடுங்கப்பா, நாங்க ரெடியா இருக்கோம் கொண்டாடுறதுக்கு அப்படின்னு தலைவரின் சொந்தங்கள் இப்போ டபுள் டமாக்கா ரெடியா இருக்கு. எது ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்னு நீங்க கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இப்போ அதுக்கான ப்ரொமோஷன் வீடியோவும் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், ஜெயிலர் படத்துல நீங்க பார்த்துருக்கலாம், நம்ம அனிருத் அவர்களும் நெல்சன் அவர்களும் காவாலா பாடலுக்கு எப்படியெல்லாம் வந்து எந்த மாதிரிலாம் அவங்க அற்புதமான ஒரு வீடியோ ரெடி பண்ணி சும்மா மெய்சில் இருக்க வச்சாங்க. அது போல அற்புதமான ஒரு ப்ரொமோஷன்ல ஈடுபட்டு இருக்காங்க. பிளஸ் டிஆர் அவர்கள் வராரு, எப்படி மாஸ் பட்டையை கிளப்ப போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பர்களே, நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க தலைவருடைய கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளா இல்ல டீசரா எது வெளியிட்டா நல்லா இருக்கும்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல ரெண்டும் வெளியிட்டா நல்லா இருக்குமா அப்படின்றதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.